எங்கம்மா எங்கே கிளம்பிட்ட? உன் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கா?
ஆமாங்க, என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு நான் வந்துடுறேங்க.
சரி சரி, போயிட்டு உடனே சீக்கிரம் வா.
என் ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி சரி, வா, கொடுங்க.
ராஜஸ்தானுக்கு போறாங்க.
போயிட்டு பார்த்துட்டு வா.
ஆ சரி, பாய்.
பாய். ஃப்ரெண்டை பார்க்க போகுது. ஓகே, ஒன்றும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் என்ன பண்ணுறது, நட்புன்னா அப்படி தான் இருக்கும். அவங்க ராஜஸ்தான்காரங்க போல, அதனால் அவங்க கொஞ்சம் இது பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப சும்மா சும்மா ஃப்ரெண்டு என்ன சரி பார்த்துட்டியா? சரி சரி சரி. என்ன சரி போனோடனே வந்துட்டு என்ன செய்யுது, வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா எல்லாம்? இது இது வண்டி காரில் கிளம்புறாங்களா எல்லாரும்? போன செகண்டே வந்துட்டியே, என்ன செய்தி, என்ன சொன்னாங்க, என்ன பேச வந்த?
அந்த கேப்பையும் கூட்டிட்டு போறாங்க.
ஹேப்பினாக்கா இதுவா டாக்கா?
அந்த டாக் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சுல.
டாக்கெல்லாம் காரில் வந்து போயிட்டு வந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து ட்ரெயினில் தான் ரொம்ப ட்ரெயினில் தான் இது பண்ணிட்டு போக முடியும். போகிறாங்களா என்னன்னு தெரியல. சரி, என்ன என்ன சொன்னாங்க சொல்லு. போதும்.
சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க வர மாட்டாங்களா, ஆறு மாசம் ஆகுமா.
ஆறு மாசங்க.
என்னையும் கூப்பிட்டாங்க ராஜஸ்தானுக்கு.
ம்,
நான் தான் எங்க வீட்டுக்கார விட்டுட்டு நான் எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? ஃப்ரெண்டுன்னா இப்படியா இருக்கிறது? ரொம்ப இது பண்ண பேச ஆரம்பிச்சு என்ன சொன்னாங்க, அப்புறம் என்ன சொன்னாங்க?
வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறேன்னாங்க, ஹாப்பியா இருந்தாங்க, வீடியோ கால்ல பேச சொன்னாங்க.
ம், சரி சரி. எப்போ போய் ராஜஸ்தானில் இறங்குவாங்களா? அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் அது. ம், அதெல்லாம் கிடையாது.
மூணு நாள் ஆகுமா?
ரைட்டு, அப்போ ட்ரெயினில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மூணு
ரெண்டு டே ஒரு நைட்டு என்னமோ ஆகும். ட்ரெயினில் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க அப்புறம் போயிட்டு ஒன்று என்ன ஃபோட்டோ எடுத்து இது அனுப்ப சொன்னாங்களா? வீடியோ எல்லாம் போட சொன்னாங்களா?
இல்லைங்க, போறதுக்கே மூணு நாள் ஆகுமா.
ம், அவங்க போகிறபடி போட்டோம்.
மூணு நாளுக்கு வந்து எனக்கு வீடியோ கால்ல வா, ஹாப்பியையும் கூட்டிட்டு போறேன்ட்டாங்க.
ம், ஹாப்பிலாம் அவங்க கூட்டு போக முடியாது. இங்கே ட்ரெயினில் திருப்பி அனுப்பிடுவாங்க. அவங்க காரில் கார்லலாம் அவ்வளோ தூரம் போக மாட்டாங்க.
அவங்க கார் இல்ல போறாங்களாம்.
போய் சொல்கிற ட்ரெயின் தான்.
ம் ட்ரெயின் புக் பண்ணிட்டாங்களாம், அந்த டயத்துக்கு போறேன்ட்டு போறாங்க.
சரி ஓகே. ம், போகிறாங்க, போயிட்டு வரட்டும். சரி ஓகே. என்ன சொல்லி போகிற? நல்லபடியாக மகிழ்ச்சியாக போயிட்டு வரட்டும். ஏன்னா வாழ்த்து வாழ்த்து சொன்னியா, பத்திரமா போயிட்டு வா.
ஆ வாழ்த்து சொன்னாங்க, மனசுதாங்க சார்.
மனசு சரியில்லைன்னா ஃப்ரெண்டு உன் வீட்டிலே இங்கேயே உட்காந்துருந்தா நீனும் அவங்களுமே பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, உங்கள் ஃப்ரெண்டு நீயும் யார் அவங்க அப்பா அம்மா போய் பார்க்குறது, அவங்க அண்ணன் தம்பியை பார்க்குறது, அவங்க அண்ணி அண்ணன் அம்மா அப்பா எல்லாரையும் பார்க்கணுன்னா அவங்களும் சந்தோஷமாக ஊருக்கு போகணும். உன் ஃப்ரெண்டு போயிட்டாங்கன்னு நீ ஃபீல் பண்ணா, நீ அடிக்கடி ஊருக்கு போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படிங்க. என்னன்னா நம்மளாம் லோக்கலு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்க வரல, அவங்க போயிட்டாங்க, கவலைப்படாத. அதனால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி போயிட்டு நான் எட்டு மணி நேரம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடுறோம். அவங்கெல்லாம் மினிமம் இங்கேருந்து ராஜஸ்தான் போனால் குறைஞ்சது அவங்க மூணு மாதம் நாலு மாதம் தங்கிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு அங்கே போனதுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும், ஒரு அர்த்தமாக இருக்கும்.
நாங்க என்னதான் இது பண்ணிட்டு கிடந்தாலும் மத்தியானம் காலையில போறப்ப வரப்பெல்லாம் பேசிக்கிறதாங்க.
அதனால் வந்து உன் அளவுக்கு வந்து அவங்க உடனே அது வர்றப்ப போகிறப்ப பேசுறதுன்னா அவங்க கீழே இருக்காங்க, நீ மேல் மாடியில் இருக்கிற, அவங்க கீழ் மாடியில் இருக்காங்க. ஃப்ரெண்டுன்னா போகும்போது ஆ பை ஆ போயிட்டு வந்துட்டியா போயிட்டு வந்து சொல்கிறேன்.
இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்குமாங்க?
அதுக்கெல்லாம் வந்து தேடிக்கிட்டா போக முடியும். சரி போயிட்டு வரட்டும், போயிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக வரட்டும். நீ யோசனை பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்காத.
நான் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரேங்க.
அந்த மண்ட அவங்க வண்டிலாம் கிளம்பிடுச்சு. அந்த கார் சவுண்டு கேட்டது. நான் மாடியிலேருந்து போய் எட்டி பார்த்தேனே, அவங்க வண்டி எடுத்து கார் கிளம்பிட்டு அவங்க கீழே எல்லாரும் நிற்கிறாங்களோ அவங்க சொந்தம்லாம் பை சொல்லிட்டு போயிட்டு, அதனால தான் உன்னை உடனே மேலே வர சொல்லிட்டு
ஆ ஆ ஆ ஆ லட்சுமி எப்போங்க வரும் இனிமே?
லட்சுமி கிட்ட ஃபோன் பண்ணி மூணு நாள் கழிச்சு ராவு லட்சுமியோ அது கௌதமி லட்சுமியோ அது குபேர லட்சுமியோ எனக்கு தெரியாது.
ஆ, ராகு லட்சுமி. ஆ ஆ ஆ ம்.
உன் ஃப்ரெண்டு உனக்கு தெரியும். இன்றைக்கி தான் அந்த பொண்ணு பேரே தெரியுது. நானும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக பார்க்குறேன். இன்றைக்கி தான் அந்த புள்ள பேர் எனக்கு தெரியும். மற்றபடி நல்லபடியாக சத்தமாக சந்தோஷமாக போயிட்டு வரட்டும். ஓகேவா? என்ன சொல்கிறேன்?
சரிங்க.
நீ ப அதுக்காக நீயே யோசனை பண்ணிட்டு
அடிக்கடி வீடியோ கால் எல்லாம் பேசலாமா?
ஆ பேசலாம் பேசலாம். அதுக்கு எல்லா ஊருக்கும் பேசலாம்.
ராஜஸ்தான் இல்லைங்க.
வீடியோ கால் ராஜஸ்தான் இல்லை, நீ அமெரிக்காவுக்கு பேசலாம்.
அப்ப லைன்லாம் கட் ஆகாதுல்ல? ஆ ஆ
விட்டுடு, அது பார்த்து அவங்க போயிட்டு சந்தோஷமாக வரட்டுன்ட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணு.
ஆ
பை சி you போயிட்டு வரட்டும்னு சொல்லி நீ பை சொல்லு, அவ்வளோதான்.
ஆ, சரிங்க.
ம்.